Seven day seven one pot ரெசிபியில் இன்றைக்கி ஃபிஃப்த் டே. இன்றைக்கி வெங்காயம் தக்காளி இருந்தாலே போதும், இந்த ஒன் பாட் குக்கர் ரெசிபி நம்ம செஞ்சிடலாம். ஸோ குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. க கடுகு நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நான் கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, புதினா, இது நல்லா வதக்கணும். நல்லா வதக்கினா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வதங்கணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலா வகைகள் வந்து நான் வந்து சில்லி பவுடரும் அதுக்கப்புறம் மல்லித்தூளும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். இது நீங்கள் பத்தே நிமிஷத்துல நீங்கள் குக்கரில் செஞ்சுனா சாப்பாடு அரிசி ஊற வச்சா மட்டும் போதும். நான் தக்காளி இருந்தாலும் அரைச்சி போட்டிருக்கேன், நீங்கள் அரைச்சி கூட போட்டுக்கோங்க, நல்லாவே இருக்கும். இப்போ உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துட்டு சீரக சம்பா அரிசி தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். ஸோ சீரக சம்பா அரிசி நல்லா ஊறிட்டுருக்கு. அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன், நாலு கப் அரிசி எடுத்துருக்கிறதுனால. இப்போ இந்த அரிசியும் போட்டு நல்லா மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துகிட்டு நம்மளுக்கு சூப்பரான டொமேட்டோ ரைஸ் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒன் பாட் ரெசிபி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. வெங்காயம் தக்காளி இருந்தால் மட்டும் போதும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள்.